ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்டா தாங்க செய்ய போகிறோம். ஸோ அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமானதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இது எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்டாவை நம்ம வந்து வேக விட போகிறோம். ஸோ அதுக்காக தான். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா millet wheat pasta. இது நிறைய ஃப்ளேவரில் பாஸ்டா இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஷேப்லேயும் இருக்கும். வந்து தண்ணியில் வந்து நம்ம இது மாதிரி வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வேக விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்கும் இது வந்து வேகும். ஸோ அது வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். கூடவே வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றணுன்னு பார்த்திங்கன்னா ஒட்டாத நல்லா உதிரியாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். ஸோ நான் ஒரு மூணு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சால்ட்டு வந்து சேர்த்துருக்கோம். இஞ்சி வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு நாலு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ அதையுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னா அந்த டொமேட்டோ சாட்ஸ் லெவலுக்கு வரும். நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் புளிப்பு தன்மையாக. அதுக்காக தான். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்து நான் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கேரட்டு இல்லை வந்து கொடமிளகா அது மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த மா பாஸ்டாவிலே பார்த்திங்கன்னா இது மாதிரி மசாலா பேக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பவுட்ரு பார்த்து
பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காரமாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. காரமும் இனிப்பும் கலந்தா மாதிரி இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடலாம்.
ஏன்னா வந்து அதோடைய இந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போயிடும். ஸோ அடுத்ததாக லாஸ்ட்டாக ஃபைனலாக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பாஸ்டாவை தான் வந்து இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அவ்வளோதான், பாஸ்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. டெய்லி குழந்தைங்களுக்கு வந்து இட்லி தோசை இது மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிடும். ஸோ எப்பயாவது ஒரு முறை வந்து இது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுமே இதை சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லிலாம் போட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். இதில் கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து இது பசங்களுக்கு தான் எடுத்துன்னு போய்ட்டு கொடுக்க போகிறேன், சாப்பிட போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வீட்டில் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் எப்பயாவது ஒரு முறை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.